மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே நீங்கள் மிக சிறப்பாக சாமர்த்தியமாக செயல்பட வேண்டியது அவசியம். பொதுவாக அனுபவசாலிகள் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதிகம் கஷ்டப்படாமல் மிகவும் நிதானமாக செய்து முடிப்பார்கள். ஆனால் அனுபவம் இல்லாதவர்கள் கஷ்டப்பட்டு வேக வேகமாக செய்வார்கள் அதே பணியை. அப்படியாக அனுபவம் மிக சிறப்பு வாய்ந்தது, கல்வி அறிவு மிக சிறப்பு வாய்ந்தது. இவை இரண்டும் சேர்ந்து விட்டால் பெரிய அளவிற்கு காரியங்களை சாதிக்கலாம். அதற்கு தேவையானது நாம் நன்றாக சிறப்பாக படித்து முடித்திருந்தாலும் கூட புதிதாக ஒரு இடத்திலே ஒரு பணிக்கு சேர்கின்றோம் அல்லது குடும்பத்திலே பெரியவர்களோடு சேர்ந்து இருக்கின்றோம். அப்போது ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுகின்றது என்றால் உடன் இருக்கக்கூடிய பெரியவர்களை கலந்து ஆலோசித்து அல்லது அவர்கள் எப்படி செய்வார்களோ அதை பார்த்து கூர்ந்து கவனித்து செய்ய வேண்டும். கண் பார்க்க கை செய்ய வேண்டும் என்று கூறுவார்கள். அப்படியாக கல்வி அறிவை மட்டுமே ஒருவர் நம்பிக்கொண்டு இருக்கக்கூடாது, அனுபவபூர்வமாகவும் செயல்பட வேண்டியது அவசியம். அப்படி இன்றைய நாளிலே உங்களுடைய பணிகளை நீங்கள் செய்யும்போது காரியங்கள் அனைத்தும் சாத்தியமாகும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வாக்தேவி சரஸ்வதி. ரிஷபராசி அன்பர்களே, நல்ல வீடு வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இப்போது வீடு அமையும். வாகனங்களிலே இருக்கக்கூடிய பழுதுகளை சரி செய்ய முடியும். மனதிலே எதுவெல்லாம் உங்களுக்கு குறையாக இருந்ததோ, எது கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்தீர்களோ அந்த விஷயங்கள் இன்றைக்கு நடக்கும். அதாவது பழுதாக இருக்கக்கூடிய சரியாக இல்லாத விஷயங்கள் உங்களிடத்திலிருந்து விலகி நல்ல விஷயங்கள், சிறப்பான அம்சங்கள், நல்ல பொருட்கள் உங்களுடைய கை வந்து சேரும். வாழ்க்கை தரமும் கூட உயரும். ஆடம்பர வசதிகளை அனுபவிக்க முடியும். சிலருக்கு இடமாற்றமும் கூட உண்டாகும். அதுவும் கூட உங்களுக்கு ஏற்றத்தை தரும். என்னால் மேலும் நற்பலன் தருவதற்காக நீங்கள் வழிபட வேண்டியது வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான். மிதுன ராசி அன்பர்களே, இந்நாளிலே நீங்கள் நல்ல தன்னம்பிக்கையை பெறுவீர்கள். மனோதிடம் உங்களுக்கு கிடைக்கும். மனதிலே ஏதாவது குழப்பம், சஞ்சலம், பயம் இருந்திருந்தால், நல்ல தூக்கம் இல்லாமல் இருந்திருந்தால், எதிர்காலம் பற்றிய கவலை அதிகம் இருந்திருந்தால் அதுவெல்லாம் இப்போது உங்களை விட்டு போகும். நம்மால் பிழைத்து கொள்ள முடியும். நம்மால் நம்முடைய குடும்பத்தை காப்பாற்றிவிட முடியும். ஒத்துக்கொண்ட ஏற்றுக்கொண்ட பொறுப்புகளை செய்து முடித்து விடுவோம் என்ற நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும். நம்பிக்கையோடு உங்களுடைய பணிகளை நீங்கள் விவேகத்துடன் செய்வீர்கள். நல்ல நேர்மறை எண்ணங்கள் மனதிலே இருக்கும். ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்து முடிப்பீர்கள். அதனால் காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக நடந்தேறி நீங்கள் பெற வேண்டிய பலன்கள் இப்போது கிடைக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே நீங்கள் நீங்கள் சொன்ன வாக்கை காப்பாற்றுவதற்காக அதிகம் பிரயத்தனப்படுவீர்கள். வாக்கு கொடுப்பது என்பது மிகப்பெரிய விஷயத்திற்கு மட்டும் கிடையாது. நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி வருகின்றோம் என்று கூறியிருக்கலாம். அது நாம் கிடைப்பதற்கு அதிகமாக அல்லல் பட வேண்டியது கூட இருக்கும். பல இடங்களிலே தேடி தான் அது கிடைக்கும். அப்படி கூட இருக்கலாம். அதே போல் வாழ்க்கை துணை விரும்பிய இடத்திற்கு அழைத்து செல்வது, நம்முடைய பணியை சீக்கிரமாக முடித்துவிட்டு வந்து அவரை விரும்பிய இடத்திற்கு அழைத்து செல்வது, கோவிலாக இருக்கலாம் அல்லது வெளியே செல்லக்கூடிய எந்த ஒரு இடமாக இருக்கலாம். இப்படியாக வாக்கு கொடுப்பது என்பது நாம் பணிபுரியக்கூடிய இடத்திலே சுயதொழில் செய்யும் போது இப்படி வெளியிடத்தில் மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டிலும் கூட அதை கடைபிடிக்க வேண்டும். இன்றைக்கு நீங்கள் அதை கடைபிடிப்பீர்கள். குடும்ப நபர்களிடத்திலே உங்களுடைய மதிப்பு இப்போது அதிகமாகும். உங்களை பார்த்து இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று பிறர் அறிந்து கொள்ளும்படி நீங்கள் நடந்து கொள்வீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஐயப்ப சுவாமி. சிம்மராசி அன்பர்களே, நம்முடைய மனம்தான் அனைத்துக்கும் ஆதாரமாக அனைத்துக்கும் காரணமாக இருக்கின்றது. அந்த மனதிலே அவநம்பிக்கையோ எதிர்மறை எண்ணங்களோ வரும்படி நாம் நடந்து கொள்ளக்கூடாது. அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. இன்றைய நாளிலே காலை நேரத்திலேயே ஆரம்பத்திலேயே உங்களுக்கு ஏதாவது தடைகள், சஞ்சலம், இடையூறுகள் இருந்தால் அதை முதலிலே நீங்கள் வெல்ல வேண்டியது அவசியம். முதலிலே தியானம் செய்து மனக்கட்டுப்பாட்டை வரவைத்துக் கொள்ள வேண்டும். பிடித்த தெய்வத்தை வழிபட்டு அந்த இறை நம்பிக்கையின் மூலமாக தன்னம்பிக்கையை பெற வேண்டும். செய்யக்கூடிய செயலிலே முழுமையான ஈடுபாடு, கவனம் வரும்படி நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று விரும்பி செய்யக்கூடிய பணிகள் யாவும் மிக விரைவில் நடக்கும். அது நமக்கு சுமையாகவே இருக்காது. விருப்பம் இல்லாமல் கடமையே என்று செய்ய வேண்டிய, அதாவது இது நமக்கு கொடுக்கப்பட்டதே, இதை செய்தால் தானே நமக்கு வந்து நமக்கு ஊதியம் கிடைக்கும், இதை செய்தாக வேண்டுமே என்று நினைக்கும் போது அது நமக்கு சுமையாக தெரியும். அப்படியாக பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்தில் தான் அனைத்தும் இருக்கின்றது. இன்றைக்கு நீங்கள் சரியான கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது அனைத்தும் உங்களுக்கு எளிதாக இருக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வல்லப கணபதி. Kanni ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உங்களுடைய அனாவசியமான செலவுகளை நீங்கள் எதுவெல்லாம் அனாவசிய செலவு செய்கின்றீர்கள் என்று கண்டுபிடித்து அதை நிவர்த்தி செய்யக்கூடிய வழிவகைகளை ஆராய வேண்டும். ஒருவர் செல்வந்தராகின்றார் அல்லது முன்னேறுகின்றார், வாழ்க்கை தரம் உயர்கின்றது என்றால் அவர் சம்பாதிப்பது மட்டும் கிடையாது, எப்படி செலவு செய்கின்றார் என்றும் பார்க்க வேண்டும். அப்படியாக தேவையற்ற செலவுகளை நீங்கள் குறைத்து கொண்டாலே உங்களிடத்திலே கையிருப்பு இருக்கும். அதுவே உங்களுக்கு வளத்தையும் உயர்வையும் ஏற்படுத்தும். உங்கள் மூலமாக இருக்கலாம் அல்லது குடும்ப நபர்கள் மூலமாக இருக்கலாம், பொதுவாக தொழில் செய்யக்கூடிய ஸ்தாபனங்களிலே இருக்கலாம். எப்படி இருந்தாலும் எதுவெல்லாம் அதிகப்படியான செலவு என்று பார்த்து அதை நீங்கள் குறைப்பதற்குண்டான முயற்சியை இன்றைக்கு செய்யலாம். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பைரவ சுவாமி.
துளாராசி அன்பர்களே, நன்மை அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. நல்ல ஆதாயம் உங்களை தேடி வரும். பண விஷயத்திலே முன்னேற்றம் ஏற்படும். அதே போன்று உடன் இருக்கக்கூடியவர்கள் பணிபுரியவர்களாக இருக்கலாம், உடன் படிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், உங்களுக்கு ஒத்துழைப்பு நல்வ நல்குவார்கள். நீங்கள் சொன்ன விஷயங்களை அவர்கள் கேட்பது அல்லது உங்களுக்கு தெரியாத விஷயங்களை அவர்களிடத்தில் நீங்கள் கற்றுக்கொள்வது, இப்படிப்பட்ட ஒரு பரிவர்த்தனை, ஒரு பரிமாற்றம் ஏற்படும். அதே போன்று சுயதொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இப்போது நல்ல நம்பிக்கையான விசுவாசமான பணியாளர்கள் கிடைக்க பெறுவார்கள். அப்படி கிடைத்து விட்டாலே போதுமானது. கட்டாயமாக ஒருவர் ஏற்றம் பெற்று விடலாம். ஒருவருக்கு நல்ல பணியாளர்கள், நல்ல நிர்வாகத்திறன் கொண்ட அலுவலர்கள் கிடைத்துவிட்டால் அவர் ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில்களை தொடங்க முடியும். ஆனால் எல்லா வேலையும் அவரே பார்க்க வேண்டி இருந்தால் அவர் தொடங்கிய அந்த ஒரு தொழிலை பார்க்கவே அவருக்கு நேரம் போதாது. இதை குடும்பத்திலும் கூட இந்த கண்ணோட்டத்தை நாம் பார்க்கலாம். அப்படியாக உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனிதர்கள் இன்றைக்கு கிடைக்கப் பெறுவார்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி. Viruchigam ராசி அன்பர்களே, வேலை ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த தடைகள், இருந்து வந்த குறைகளை நீங்கள் இப்போது திருத்திக் கொள்வீர்கள். உங்களிடத்திலே இருக்கக்கூடிய தவறுகளை சரி செய்யக்கூடிய ஒரு சுபாவம், எண்ணம் உங்களுக்கு இப்போது வரும். அதாவது எவர் ஒருவர் தன்னை பற்றி, அதாவது சுய பரிசோதனை செய்து கொள்கின்றாரோ, தன்னிடத்தில் என்ன தவறு இருக்கின்றது என்பதை ஒத்துக்கொள்கின்றாரோ, ஏற்றுக்கொள்கின்றாரோ அவர் வெற்றி பெறுவார். அவருக்கு நிறைய நட்புகள், நல்ல உறவுகள் அவரிடத்தில் இருக்கும். எவர் தன்னை பற்றி பிறர் சொல்லும்போது ஏற்றுக்கொள்ளவில்லையோ, நான் செய்வது அனைத்துமே சரிதான் என்று கண்மூடித்தனமாக நம்புகின்றாரோ, அவருக்கு நெருக்கமானவர்கள் இருப்பது கிடையாது. பல தோல்விகளும் நஷ்டங்களும் பின்னடைவுகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. அப்படியாக இன்றைக்கு உங்களிடத்தில் நல்ல குணங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய தீய குணங்களை, தீய விஷயங்களை விட்டு விடுவீர்கள். அதன் மூலமாக உயர்வுக்கு உண்டான வழி இன்றைக்கு தொடங்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆதிபராசக்தி. Thanushu ராசி அன்பர்களே, பெற்றோரை மதித்து நடக்க வேண்டியது அவசியம். அப்படி இருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையிலே ஏற்றம் பெறுவார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய பிள்ளைகள் அவர்களுக்கு மகிழ்ச்சியை தருவார்கள். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு தந்தை சொல்படி கேட்டு நடப்பது, தந்தையிடத்திலே ஆசி பெறலாம், அல்லது அறிவுரை பெறலாம், அல்லது அவர் மீது அக்கறை அன்பு எடுத்துக்கொள்ளலாம். அதே போன்று சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்க வேண்டும். விதிமீறல்களை இன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடாது, எப்பொழுதுமே செய்யக்கூடாது. இன்றைக்கு மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது தெரியாமல் கூட தவறு நேர்ந்து விடக்கூடாது என்பதிலே நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். இந்த விஷயங்களை கடைபிடிக்கும் போது இந்த நாள் உங்களுக்கு சாதக பலனை தரக்கூடிய நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே கோபம், உணர்ச்சி வசப்படுதல் போன்றவற்றிற்கு நீங்கள் இடம் தரக்கூடாது. அதாவது இந்த விஷயங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் நஷ்டங்கள், சண்டைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் நீங்கள் இந்த காலையிலேயே திட்டமிட்டு விட்டால் இன்றைய நாளிலே நாம் பொறுமையாக இருக்க வேண்டும், எது நடந்தாலும் பக்குவமாக இருக்க வேண்டும் என்பதை திட்டமிட்டு விட்டால் நீங்கள் பிரச்சனையையோ பின்னடைவையோ சந்திக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது.
அதே போல இன்றைய நாளிலே நீங்கள் புதுமையான விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு, உங்களுடைய துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொள்வதற்கு, நிறைய படிப்பதற்கு முன் வருவீர்கள். அதனால் கற்றுக்கொள்ளவும் அது உங்களுக்கு ஒரு காலத்தில் பெரிய அளவிற்கு உதவியும் உயர்வையும் தரக்கூடிய அம்சமும் ஏற்படும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி. கும்பராசி அன்பர்களே, திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போது நல்ல வரன் உண்டாகும். அதே போன்று தொழில் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு இப்போது அதற்குண்டான அனுமதி ஆதரவு வீட்டிலும் அரசு ரீதியாகவும் கிடைக்க பெறுவீர்கள். மேலும் ஏற்கனவே நீங்கள் செய்யக்கூடிய உத்தியோகம் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அந்த உத்தியோகத்திலே உயர்வு பெறுவதற்கு தேவையான கல்வியை படிப்பதற்கும் இன்றைக்கு வாய்ப்பு உண்டாகும். உத்தியோகம் செய்து கொண்டே பகுதி நேரமாக படிப்பது அல்லது சிலர் தங்களுடைய அந்த பணியை விட்டுவிட்டு குறைந்த ஒரு காலத்திட்டத்திற்கு ஆறு மாதம் ஒரு வருடம் ஒரு படிப்பு ஒரு சான்றிதழ் அதை பெற்று பிறகு பணிக்கு செல்லும் போது பெரிய அளவிற்கு ஊதியம் உயர்வு கிடைக்கும் என்று நினைப்பவர்கள் அதற்குண்டான முயற்சிகளை செய்யலாம். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நடராஜ பெருமாள். மீனராசி அன்பர்களே, வாங்கிய கடனை அடைப்பதற்கு அல்லது தேவையான கடனை பெறுவதற்கு எளிதாக இருக்கும் இந்த நாளிலே. அதே போன்று தொழில் செய்யக்கூடியவர்கள் நீண்ட காலமாக உயர்வு இல்லை, ஏதோ தொழில் நடத்துகின்றோம் என்ற ஒரு கௌரவத்திற்கு நடத்தி கொண்டிருந்தால் இன்றைக்கு உயர்வு பெறாததற்கு முன்னேறாததற்கு என்ன காரணம் என்று தெரிந்து கொள்வீர்கள். தெரிந்து கொண்டு அந்த விஷயங்களை எல்லாம் சரிப்படுத்தி சீர்படுத்தி உயரத் தொடங்குவீர்கள். உத்தியோகம் செய்யக்கூடியவர்களும் கூட, உங்களுக்கு பின்னே வேலைக்கு சேர்ந்தவர்கள் கூட இப்போது ஊதிய உயர்வு உத்தியோக உயர்வு பெற்றுவிட்டிருந்தால், நீங்கள் அதே நிலையிலே இருந்தால் கட்டாயமாக அந்த நிலைக்கு உண்டான காரணத்தை அறிந்து கொள்வீர்கள். அறிந்து கொண்டு உங்களை சரி செய்து கொண்டு சரியான வழியிலே நடந்து உயரக்கூடிய ஒரு அம்சத்தை தெரிந்து கொள்வீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக ஐபிசி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.